எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கிட்டத்தட்ட நேற்று ஒரு வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இன்றைக்கும் ஒரு வீடியோவும் வந்து போடலை. ஸோ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம், வீட்டில் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கா காக்குன்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணேன். நான் பிளான் என்ன அப்படின்னா, இந்த இது விஷயத்தை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்க வேணாம், நம்ம வந்து டைம் கிடைக்கும் போது எல்லாமே வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து பிளானு. ஆனால் வந்து சுத்தமாக நகரவே முடியல, எங்கேயுமே வந்து நகர முடியல. எல்லா ஒர்க்கும் வந்து இருந்தது. ஸோ அதை ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து வீடியோஸ் அப்படிங்கிறத வந்து போட முடியல. அதுவும் இல்லாமல் மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து சவுண்டு எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அதாவது அமைதியாக சவுண்டே இல்லாத ஒரு இடம் எனக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இல்லவே இல்லை. அந்த என்விரான்மெண்ட்டே வந்து கிடைக்கல. ஸோ அதனால் என்னால் ரெக்கார்டை வந்து சுத்தமாக பண்ண முடியல. ஏன்னா எங்கேயாச்சும் ஏதாவது சவுண்டு, ரேடியோ ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து சவுண்டு. ஸோ பீப்புள் எல்லாருமே வீட்டில் வந்து ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு ஒரு தனி இடமே வந்து இல்லை. ஸோ அதனால் ரெக்கார்டும் வந்து பண்ண முடியல. இப்போ தான் வந்து முடிஞ்சதுங்க. எல்லாமே முடிச்சு வந்த உடனே நான் உங்களுக்கு வந்து நேற்று சும்மா நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போட்டிருந்தேன். அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நேற்றோட நாலு கிளாஸஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேங்க. பிடிஎஃப் டேரெக்டாக நான் வந்து வீடியோ போடல. அதோட பிடிஎஃப் நேற்று நான் பிளான் பண்ணி வச்சிருந்த பிடிஎஃப் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா? அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். அந்த நாலு டாபிக் தாங்க இது. ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் போட்டிருப்பேன், டாக்ஸஸ் ஜிஎஸ்டி கவுன்சில் போட்டிருக்கேன் எக்கனாமிக்கு, அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் போட்டிருக்கேன் யாருக்கு ஹிஸ்ட்ரிக்கு, பேசிக் டெஃபினேஷன் எக்கனாமிக்ஸ்க்கு இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன், ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு ஓவராலாக போட்டிருக்கேன். ஸோ ஓகேவா? இது இது ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு பாலிட்டியில் வரும். ஓகேவா? இது எல்லாமே வந்து நாலு சப்ஜெக்ட்டுக்கு வந்து போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்ததுக்கப்புறமே இன்றைக்காச்சும் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நிறைய பேர் ரீச் பண்ணும் கம்யூனிட்டி போஸ்ட்டோட. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நான் வெளியே வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த கிடைக்கிற டயத்தில் வந்து பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு தான் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு குட் நியூஸ் இருக்குங்க, நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஓகே, இப்போ இன்னொரு நாலு டாபிக் இன்னையோடதையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ கவர்னர் சிஎம் பாலிட்டிக்கு, அக்ரிகல்ச்சர் வந்து எக்கனாமிக்கு, சாரி அக்ரிகல்ச்சர் வந்து ஜாகிரஃபிக்கு, எல்பிஜி வந்து எக்கனாமிக்கும், revolt of eighteen twenty seven வந்து ஹிஸ்ட்ரிக்கும் வந்து நாலு டாபிக் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக நான் எல்லா மேஜர் டாபிக்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு சில டாபிக்ஸ் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து எனக்கு சீக்கிரம் வந்து முடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ மேக்ஸிமம் நான் நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடுறேங்க. ஓகேவா? இது ஒன்று. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த இந்த நாலு டாபிக்ஸ் இன்னையோடது ஆக்சுவலாக வீடியோ எனக்கு என்னால் போட முடியல. அதனால் நான் உங்களுக்கு நான் நோட்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ இந்த நோட்ஸ் வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, டிரைவ் லிங்க் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக படிச்சுக்கலாம். நான் கிறிஸ்ப் அண்ட் கிளியராக தான் நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? நான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வேறு அதெல்லாம் அப்படிலாம் வந்து எப்போவும் எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் வந்து நோட்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒன்று. ஸோ இன்னொன்று வந்து உங்ககிட்ட அந்த டிரைவ் லிங்க் இல்லை, நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Mail பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன் டீட்டெயில்ஸு. ஸோ Mail ஐடி கொடுத்துருக்கேன். நீங்கள் Mail பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு நான் வந்து லிங்க் கொடுத்துருவேன். நீங்கள் டெய்லி வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ஒன்று, அதோட நோட்ஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்த்த நோட்ஸும் அங்கே இருக்கும், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன குட் நியூஸ் அப்படின்னா, ஸோ நம்ம டெஸ்ட்டு பற்றி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆனால் வந்து ரெஸ்பான்ஸ் நிறைய வந்து வராதனால நான் வந்து பிளான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு ஒரு இருபது பேராவது அட்லீஸ்ட் வந்து நம்ம மே கமெண்ட் வந்து பண்ணாங்க அப்படின்னா டெஸ்ட் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து டெஸ்ட் நம்ம வந்து பண்ணலாங்க. ஸோ நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு வைக்கலை அப்படின்னு முடிவுக்கே வந்திருப்பீங்க. ஏன்னா வீடியோஸே ஒழுங்காக இல்லை, ஸோ எப்படி டெஸ்ட்டு வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம வந்து டெஸ்ட்டு வைக்கிறோம். ஓகேவா? ஸோ எனக்கு வந்து நான் வந்து சொன்னேன், எனக்கு வந்து ஒரு ஒரு ரீசன் அவ்வளோதான். அதாவது ஒரு இருபது கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா டெஸ்ட் வைக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு வேர்டு. ஸோ நான் வந்து சொன்ன சென்டென்ஸ் அவ்வளோதானே தவிர என்னோடய எண்ணம் நம்ம சேனலில் பொறுத்தளவுக்கு டீமும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை நம்ம வந்து இருபது பேருங்கிறது சும்மா சொல்லியிருக்கோம், ஸோ பார்க்கலாம் என்ன வருதுன்ட்டு, ஆனால் நம்ம வந்து கொடுக்குறத நம்ம வந்து கொடுத்துர்லாம் டெஸ்ட்டு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான பிளானும் வந்து பண்ணிட்டு தான் இருந்தோம். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து யாருமே கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பட் கமெண்ட் பண்ணாமல் இருந்திருந்தாலும் நம்ம வந்து கொடுத்துருப்போங்க. ஸோ அதுதான் வந்து ஏன்னா வந்து எனக்கு வந்து என்னென்னா இருபது தாண்டினா தான் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். பட் வந்து என்னோடய ஐடியா என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு கமெண்ட் வந்தாலும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஏன்னா கேட்டால் அந்த அஞ்சு பேருமாவது அட்லீஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு கமெண்ட் வந்திருந்தால் கூட எனக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை, நான் கண்டிப்பாக டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. டெஸ்ட் கொடுக்குற ஐடியாவில் தான் வந்து இருந்தோம். பட் இந்த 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 இஷ்யூலாம் வந்ததுனால தான் அந்த இடையில கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால டெஸ்ட் கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்க முடியல. ஸோ நாளைக்கு ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ MOCK TEST வந்து கொடுக்கலாங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து நம்ம வந்து பண்ணித்தரோம். எப்படி அப்படின்னா சிக்ஸ்த்து செப்டம்பர் வந்து நாளைக்கு தான். ஆக்சுவலாக நாளைக்கு வந்து பண்ணுவோம். இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தது, ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி என்னால் வந்து பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் நாளைக்கு வந்து நான் தள்ளிட்டேன். ஓகேவா? செவன்த் வந்து வேணாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸோ அதனால் சிக்ஸ்த்து இன்றைக்கி, ஆக்சுவலாக நாளைக்கு சிக்ஸ்த்து நாளைக்கு வந்து நம்ம இதை வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ என்ன அப்படின்னா டுவெல் பிஎம் ஆக்சுவலாக. ஸோ நான் சும்மா வந்து டுவெல் பிஎம்னு போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து நாளைக்கு மார்னிங் நைன் காலையில் ஒன்பது மணிலேருந்து நீங்கள் வந்து கொஷின் பேப்பர் வந்து வாங்கிக்கலாங்க. ஓகேவா? ரெடி ஆயிரும். நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு நான் ரெடி பண்ணிடுவேன். ஸோ நாளைக்கு காலைல ஒன்பது மணி, இது சும்மா டைம் வந்து டுவெல் பிஎம், ஒம்பது மணிலேருந்து நீங்கள் வந்து Mail நான் உங்களுக்கு யாரெல்லாம் கேட்குறாங்களோ உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து எப்போனாலும் வந்து போட்டு பார்க்கலாங்க. ஆனால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அது அதில் அவ்வளோ எஃபர்ட்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து சும்மா பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உட்காந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட போடுங்க. அது வந்து உங்களோட எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ப்ராக்டிஸ் எடுத்த மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால தான். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்லிடுறேன். ஓகே, என்ன மார்க் வந்தாலும் அந்த மார்க் டெஸ்ட்டில் வந்து பரவாயில்ல, ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மார்க் டெஸ்ட் அதுதான், ஜஸ்ட் ஒரு மார்க் அவ்வளோதான். ஸோ அது வந்து ஒரு அதுதான் வந்து எக்ஸாம் அப்படிலாம் இல்லை.
இந்த மார்க்கை விட கஷ்டமாக இருக்குமா, இல்லை இந்த மார்க்கை விட ஈஸியாக இருக்குமா அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே யோசிக்க வேணாம். ஸோ நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் வந்து ஒரு MOCK TEST வந்து பண்ணுறீங்க. ஸோ அவ்வளோதான். ஓகேவா? இதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் வந்து naanmudhalvan சிலபஸையும் அதோட பேட்டர்னையும் பொறுத்து தான் வந்து இருக்குங்க. ஸோ ஓகேவா? இதை சொல்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்து நான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன்.
ஸோ ஓகேவா? அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தாங்க. ஸோ வந்து இந்த மார்க் டெஸ்ட்டை நீங்கள் வந்து அவைல் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ எப்படி நீங்கள் டிரைவ் லிங்க் வாங்கினீங்களோ அதே மாதிரி டெஸ்ட் வெறும் டிஇஎஸ்டி. ஸோ டெஸ்ட்டுன்னு மட்டும் எனக்கு வந்து Mail பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் எல்லாமே வந்து நான் சென்ட் பண்ணிடுவாங்க. பிடிஎஃப் டேரெக்டாகவே வந்து நான் உங்கள் Mail ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இந்த டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து கொடுக்க போகிறது இல்லை. ஸோ நம்ம வந்து பிளான் பண்ண மாதிரியே வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி மெம்பர்ஸ் மேலே கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு அதே மாதிரி நம்ம பிளான் பண்ண மாதிரியே டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோங்க. ஸோ நீங்கள் வந்து Mail பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நான் வந்து அனுப்புவேன். நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஈஸி ப்ராசஸ் தான், ஒன்றும் ரொம்பலாம் வந்து கஷ்டம் இல்லைங்க. ஸோ இது வந்து நம்ம அன்றைக்கே வந்து சொன்ன மாதிரி தான். ஸோ எதுவுமே வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க, அதாவது கோர்ஸே நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அது வீடியோஸ் இது எல்லாமே. ஸோ டெஸ்ட்டும் வந்து இதே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து அது யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒரு பேமெண்ட் அப்படின்னு ஏதாவது பண்ணோம் அப்படின்னா ஸோ என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஒரு க்யூரியாஸ் ஒரு க்யூரியாசிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனாலயாவது நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ அது அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நம்பி தான் வந்து நான் நம்ம இந்த சார்ஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப பேசிக் தான். ஸோ டுவெண்ட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு கொஷின் பேப்பர் வந்து சால்வ் பண்ண மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து Mail வந்து பண்ணலாங்க. Mail ஐடி கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போவே நீங்கள் Mail பண்ணிட்டீங்கனாலும் ஓகே, நான் எல்லாமே நான் ஸ்டாரில் வந்து போட்டுருவேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து Mail பண்ணால் கூட நான் வந்து போட்டு வச்சுட்டு உங்களுக்குலாம் நான் ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் அனுப்பிடுவேன். நீங்கள் இல்லை நான் வந்து மார்னிங் தான் பார்க்குறேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் மார்னிங் வந்து Mail பண்ணாலும் ஓகே. இதே நான் வந்து ஒன்பது மணிக்கு மேலே தான் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு பார்த்தாலும் சரி, இல்லை நாளை கழிச்சு ஸோ ஏழாந்தேதி வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஏழாந்தேதி நைட்டு வரைக்கும் வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி நீங்கள் வந்து Mail பண்ணலாம். இந்த டைமிங்கில் தான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ நாளைக்கு ஒன்பது மணிக்கு மேலே நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ நீங்கள் இன்றைக்கி நைட்டே வந்து மெசேஜ் Mail பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நைட் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். ஆனால் ஸ்டாரில் வந்து போட்டுருவேன் நான் மெசேஜ் எல்லாமே போட்டுட்டு நாளைக்கு மார்னிங் ஒன்பது மணிக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் முன்னாடியே வந்து Mail பண்ணிட்டீங்களா, ஸோ அதனால் ஃபஸ்ட்டாக வந்து பண்ணிடுவேன். இதே நாளைக்கு மார்னிங் ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கெலாம் பண்ணுறவங்களுக்குலாம் லேட்டாக வந்து ரிப்ளை, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே வந்து இதில் கிடையாதுங்க. ஸோ ஓகேவா? நீங்கள் வந்து எப்போனாலும் வாங்கிக்கலாம். ஒன்பது தாண்டிடுச்சு பரவாயில்ல, நீங்கள் லெவன் ஓ கிளாக் போனாலும் நான் உடனே மெசேஜ் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் நம்ம டீம்லேருந்து யாருனாலுமே நான் பண்ணலனாலும் நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம இந்த இதை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாருமே வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் வந்து பண்ணுவாங்க. ஒருத்தங்க பண்ணனாலும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்துருங்க. ஓகேவா? கொஷின் பேப்பரும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. நான் வந்து உங்களுக்கு நான் மிச்சதெல்லாம் வந்து நீங்கள் Mail பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மெயிலில் வந்து சொல்கிறேங்க. ஸோ அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து எத்தனை மணிக்குனாலும் வாங்கிக்கலாம். ஸோ எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் ஏழு மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் படிக்க வேணாம், எட்டாந்தேதி எக்ஸாமில். ஸோ அதனால் ஓகேவா? ஸோ ஓகேங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பி தான் இது வந்து நான் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.